என்ன பெத்த தாயார காணலையே. இந்த முழங்காலு தண்ணியிலே, எந்த முழங்காலு தண்ணியிலே ஓ புள்ள இல்லாத போற அம்மா நாங்க முத்த பரப்பி வச்சேன். எனக்கு அந்த முழங்காலு தண்ணியிலே அஞ்சல அம்மானிக்கு நாங்க முத்த பரப்பி வச்சேன். அந்த முத்தெடுக்க சேனை உண்டு, என்ன பெத்த தாயி எங்க முகம் தொடைக்க ஒரு புள்ள இல்ல. அந்த முத்தெடுக்க சேனை உண்டு, என்ன பெத்த அம்மா எங்களோட முகம் தொடைக்க ஒரு புள்ள இல்ல. எந்த ஒரு குடம் தண்ணியிலே, எந்த ஒரு குடம் தண்ணியிலே என்ன பெத்த மாதாவோட அழகிய முகம் அது அலம்ப வேணும். அந்த ரெண்டு குடம் தண்ணியில.